Hello guys, நிலவுக்கு முதல் முதல்ல மனிதனை அனுப்பியது NASA தான். மார்ஸுக்கு முதல் முதல்ல ரோவரை அனுப்பியதும் NASA தான். ஆனா இப்போ நாசாவின் பார்வை விண்வெளிக்கு பதிலா பூமியில உள்ள கடல் மேல திரும்பி இருக்கு. ஆமாங்க, பூமியின் மிக ஆழமான இடத்துல ஒரு ரகசிய ஆராய்ச்சியை NASA நடத்திக்கிட்டு வராங்க. அந்த இடம் வேற எங்கேயும் இல்ல, பூமியின் மிக ஆழமான மெரியானா ட்ரென்ச் தான் அது. சூரிய வெளிச்சமோ இல்ல எந்த ஒரு சாதாரண நீர்மூழ்கி கப்பலோ இங்க போகவே முடியாது. ஏன்னா இந்த இடம் சுமார் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மீட்டர் ஆழம் கொண்டது. இங்க இருக்கிற அழுத்தம் பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பிஎஸ்ஐ. அதாவது இது நம்ம தலை மேல நூறு யானைகள் ஏறி நின்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அழுத்தம் இங்க இருக்கும். ஒரு மனிதன் இந்த இடத்துக்கு எந்த ஒரு கவசமும் இல்லாம போனா அவனுடைய உடம்பு வெறும் சில மில்லி செகண்ட்ஸ்ல நொறுங்கி போயிரும். அந்த மனிதனின் உடல்ல உள்ள ஒவ்வொரு உயிரணுக்கள் கூட தப்பிக்காது. இப்படிப்பட்ட மிக பயங்கரமான இடத்துல தான் NASA விஞ்ஞானிகள் இப்போ ஆராய்ச்சியை மேற்கொண்டுகிட்டு வராங்க. இந்த ஆராய்ச்சி நம்ம சோலார் சிஸ்டம் பத்தின நம்ம புரிதலை மாற்றும்னு நம்புறாங்க. நாசாவின் இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சா நம்ம சோலார் சிஸ்டம்குள்ள ஏதாவது Alien life இருக்கான்னு கண்டுபிடிக்க உதவும்னு நம்புறாங்க. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, விண்வெளியில இருக்கும் ஏலியன் லைஃபுக்கும் நம்ம பூமியில உள்ள பெருங்கடலுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல Space மற்றும் Science பத்தின ஒரு விஷயத்த பேச போறோம். ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பதினாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று NASA யூரோப்பா கிளிப்பருங்கிற ஒரு முக்கியமான மிஷனை தொடங்குச்சு. எலான் மஸ்கோட SpaceX Falcon Heavy rocket மூலமா கென்னடி Space சென்டர்ல இருந்து ஒரு ரோபாட்டிக் விண்கலத்தை NASA விண்ணுக்கு ஏவியது. அது அடுத்து ஆறு வருஷத்துல சுமார் முன்னூறு கோடி கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஜூபிட்டரோட சுற்றுப்பாதையை சென்று அடையும். அங்க ஏதாவது Alien life இருக்கான்னு கண்டுபிடிக்கும். ஆனா ஜூபிட்டர் கேஸ்னால ஆன ஒரு கிரகம், அங்க தரைப்பகுதியே கிடையாது. அப்புறம் எப்படி அங்க உயிர் இருக்க முடியும்னு நீங்க யோசிக்கலாம். NASA தேடுற இந்த Alien life ஜூபிட்டர் கிரகத்துல இருந்து கிடையாது, அதோட நிலவான யூரோப்பாவில இருந்து. நம்ம பூமிக்கு நிலவு இருக்கிற மாதிரி ஜூபிட்டருக்கு தொண்ணூத்தஞ்சு நிலவுகள் இருக்கு. அதுல யூரோப்பாங்கிற நிலவு ரொம்ப ஸ்பெஷல். NASA சுமார் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவுல இந்த ஆராய்ச்சியை செய்யறாங்க. ஏன்னா ஜூபிட்டரோட இந்த யூரோப்பால Alien life இருப்பதாக NASA நம்புறாங்க. ஆனா இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற செவ்வாய் கிரகத்துல உயிர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி NASA ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்காங்க.
ஆனா இது வரைக்கும் அங்க உயிர் இருக்கிறதுக்கான எந்த ஒரு அடையாளமும் கண்டுபிடிக்கப்படல. அப்படி இருக்கும்போது பூமியிலிருந்து சுமார் அறுபத்தி இரண்டு கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த யூரோப்பா நிலவுல வெப்பநிலை எப்பவுமே மைனஸ் நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ்க்கும் கீழே தான் இருக்கும். இங்க மட்டும் எப்படி உயிர் இருக்க முடியும்னு கேள்வி வந்தது. இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க தான் NASA இப்போ பூமியின் ஆழமான கடல் பகுதியான மெரியானா ட்ரெஞ்சில் சில ஆராய்ச்சிகளை நடத்திக்கிட்டு வராங்க. நாசாவின் ஆராய்ச்சியை பத்தி முழுமையா சொல்றதுக்கு முன்னாடி விண்வெளிக்கும் நம்ம பூமியில உள்ள ஆழ்கடலுக்கும் என்ன சம்பந்தம்னு முதல்ல சொல்றேன் கேளுங்க. மனிதர்கள் பல முறை விண்வெளிக்கு போயிருக்காங்க மற்றும் விண்வெளிக்கு மனிதர்கள் போறது எவ்வளவு கஷ்டம்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அங்க ஆக்சிஜன் கிடையாது, கிராவிட்டி கிடையாது மற்றும் பயங்கரமான கதிர்வீச்சு வேற. விண்வெளி வீரர்கள் போடுற அந்த ஸ்பெஷல் சூட்டு கூட ரொம்ப சிக்கலானது. சொல்ல போனா விண்வெளியில ஒவ்வொரு செகண்டும் உயிர் வாழ போராடணும். விண்வெளியை போலவே நம்ம பூமியில உயிர் வாழ ரொம்பவும் சவாலான ஒரு இடம் தான் கடல். உண்மையை சொல்லணும்னா கடலும் விண்வெளியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அதனால தான் NASA ஆரம்பிச்சதுல இருந்தே யுஎஸ் நேவி கூட சேர்ந்து பல ஆராய்ச்சிகளை கடல்ல பண்ணிக்கிட்டு வராங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சி லேப் ஒன்னுன்னு ஒரு திட்டத்தை யுஎஸ் நேவி ஆரம்பிச்சாங்க. இந்த திட்டத்தின்படி கடலின் ஆழத்துல அந்த கஷ்டமான சூழல்ல மனிதர்கள்னால தாக்கு பிடிக்க முடிஞ்சா கண்டிப்பா விண்வெளியிலையும் வாழ முடியும்னு நம்பினாங்க. இன்னைக்கு தேதிக்கு உலகத்திலேயே தண்ணிக்கு அடியில இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரே லேப் அக்வேரியஸ் ரீஃப் பேஸ் மட்டும்தான். இது அமெரிக்காவோட புளோரிடா கடல்ல இருந்து சுமார் அறுபத்தி ரெண்டு அடி ஆழத்துல இருக்கு. இங்க NASA தொடர்ந்து பல ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ இவங்க செய்யற இந்த ஆராய்ச்சிக்கு பேர் நீமோ. ஒவ்வொரு ஆண்டும் நாலஞ்சு NASA விஞ்ஞானிகளும் விண்வெளி வீரர்களும் கடலுக்கு அடியில இருக்கிற இந்த லேபுக்கு சில வாரங்களுக்கு அனுப்பப்படுறாங்க. இங்க இவங்களுக்கு விண்வெளி நடைப்பயணம், அதாவது Space வாக் பயிற்சி கொடுக்கப்படுது. ஏன்னா விண்வெளியில மிதக்கிறதும் தண்ணீர்ல மிதக்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம நீர்ல நீந்தும் போது நீர் நம்மளை மேல் நோக்கி தள்ளுறத நம்ம எல்லோருமே கவனிச்சிருப்போம். இதுக்கு கிராவிட்டி குறையுதுன்னு அர்த்தம் கிடையாது. நீரின் மிதப்பு விசை, அதாவது பியான்சி ஃபோர்ஸ் தான் நம்மளை மேல் நோக்கி தள்ளுது. கிட்டத்தட்ட விண்வெளியில விண்வெளி வீரர்கள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இவங்க நீர்ல பயிற்சி எடுக்கும் போதும் இருக்கும். அதனால தான் கடலுக்கு அடியில இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும் போது கூட இவங்க ஒரு சூட் அணிந்திருக்கணும். இது இவங்களுக்கு விண்வெளியில இருக்கிறத போன்ற எஃபெக்டை கொடுக்கும். இங்க இவங்களுக்கு பல வகையான சவாலான பழுது பார்க்கும் வேலைகள் கொடுக்கப்படும். மேலும் இந்த பயிற்சியின் போது இவங்க ஆஸ்ட்ரோநாட்ஸ்ன்னு அழைக்கப்படுறது கிடையாது, மாறாக இவங்க ஆக்வாநாட்ஸ்ன்னு அழைக்கப்படுறாங்க. சரி, இப்போ விஷயம் என்னன்னா, விண்வெளி வீரர்களுக்கு எப்படி கடலுக்கு அடியில பயிற்சி கொடுக்கப்படுதோ அது போல விண்வெளிக்கு அனுப்பப்படும் ரோபோவை வச்சு பயிற்சி எடுக்க NASA இந்த மிஷினை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனா இந்த மிஷின் அறுபத்தி ரெண்டு அடி ஆழத்துல கிடையாது, அதை விட ரொம்ப ஆழமான பகுதியில ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மிஷின்ல மனுஷங்க யாரும் போக போறது கிடையாது. அதுக்கு பதிலா மார்ஸ்ல அனுப்பப்பட்ட ரோபோவை விட சக்தி வாய்ந்த ஒரு ரோபோவை அனுப்பியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி கடலின் ஆழத்தை பத்தியும் அங்க இருக்கும் ப்ரெஷரை பத்தியும் சொல்றேன். அப்பதான் இந்த மிஷினை பத்தி உங்களுக்கு முழுமையா புரியும். நம்ம பூமியின் எழுபத்தி ஒரு பர்சன்ட் மேற்பரப்பு கடல் நீர்னால சூழப்பட்டிருக்கு. ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு பெரிய கடல்ல இதுவரை நம்ம வெறும் இருபது பர்சன்ட் பகுதியை மட்டுமே ஆராய்ச்சி செஞ்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா மனிதர்களுக்கு நிலவையும் செவ்வாய் கிரகத்தையும் பத்தி தெரிஞ்ச அளவுக்கு கூட நம்ம பூமியில இருக்கும் கடல்களை பத்தி தெரியாது. கடலுடைய இந்த படத்தை பாருங்க. திமிங்கலங்கள், சுறாக்கள், நண்டுகள், ஆமைகள் மற்றும் பல வகையான நீருக்கடியில வாழும் தாவரங்கள் போன்ற எல்லா கடல்வாழ் உயிரினங்களும் சுமார் தொண்ணூறு பர்சன்ட் கடலின் இந்த பகுதியில தான் வாழுது. ஏன்னா இங்க போதுமான சூரிய ஒளி வர்றதுனாலையும் இந்த பகுதியின் ஆழம் இருநூறு மீட்டர் மட்டுமே இருக்கிறதுனாலையும் இங்க இருக்கும் நீரின் அழுத்தம் ரொம்ப பெருசா இருக்காது. ஆனா அதுவே நம்ம கடலின் ஆழத்துக்கு போக போக கடல் நீரின் அழுத்தம் அதிகமாகிக்கிட்டே போகும். கடலின் ஒவ்வொரு பத்து மீட்டர் ஆழத்துக்கும் அந்த அழுத்தம் ஒரு அட்மாஸ்பியர் வீதம் கூடிக்கிட்டே போகும். பொதுவா ஒரு அட்மாஸ்பியர் அழுத்தங்கிறது பூமியின் தரையில நம்ம நிற்கும் போது நம்மளை சுத்தி உள்ள காத்து நம்ம உடம்பு மேல பட்டு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறத தான் விஞ்ஞானிகள் ஒன் அட்மாஸ்பியர் பிரஷர்னு சொல்றாங்க. இல்லைன்னா நம்ம பூமியின் வானத்துல இருக்கும் அழுத்தம்னு கூட சொல்லலாம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி டைட்டன் சப்மெர்சிபிள் கப்பலின் கதை உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நீர்மூழ்கி கப்பல் கடல் மட்டத்திலிருந்து மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்துல போகும்போது அழுத்தம் காரணமா நசுங்கி வெடிச்சது. அந்த சப்மெர்சிபிள் உள்ள இருந்த மக்கள் எல்லாரும் ஒரு மில்லி செகண்ட்குள்ள ஆவியானாங்க. இந்த மக்கள் மிக விரைவாக இறந்ததாக சொல்லப்படுது. அதாவது அவங்களுக்கு எந்தவித வலியும் தெரியாம இறந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா வலியின் சிக்னல்ஸ் நம்ம மூளையை அடைய இருபத்தஞ்சு மில்லி செகண்ட்ஸ் எடுக்கும். ஆனா டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் அதை விட வேகமா நசுங்கி வெடிச்சதாக சொல்லப்படுது. இப்போ NASA டைட்டன் சப்மெர்சிபிள் வெடிச்ச ஆழத்தை விட மூணு மடங்கு ஆழத்துல அவங்க ஆராய்ச்சியை செய்யறாங்க. கடல்ல நம்ம சாதாரணமா பார்க்கும் பகுதிகளை விட மிகவும் ஆபத்தான மற்றும் மர்மமான இடங்களும் இருக்கு. அதுல ஒண்ணுதான் ஹேடல் ஜோன். இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் ஆழத்துல தொடங்குது. இந்த பகுதிக்கு சூரிய ஒளி ஒருபோதும் வராது. இந்த ஹேடல் ஜோன்லயே மிக ஆழமான பாயிண்ட் மெரியானா ட்ரென்ச்ல உள்ள சேலஞ்சர் தீப். இதோட ஆழம் பதினோராயிரம் மீட்டர் மற்றும் இங்கே இருக்கும் அழுத்தம் ஆயிரத்தி நூறு அட்மாஸ்பியர். இவ்வளவு ஆழத்துல சூரிய வெளிச்சமே போக முடியாத ஜீரோ டிகிரி டெம்பரேச்சர் கொண்ட தண்ணீர்ல பயங்கரமான அழுத்தத்துல எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாதுன்னு விஞ்ஞானிகள் நம்பினாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல டான் வால்ஷ் மற்றும் ஜாக்ஸ் பிகார்டுங்கிற ரெண்டு பேர் ட்ரிஸ்டிங்கிற நீர்மூழ்கி கப்பல்ல மரியானா அகழியோட அடியாழத்துக்கு போனப்போ உலகமே மிரண்டு போனது. ஏன்னா அங்க லைஃப் இருந்தது. மரியானா அகழியின் இவ்வளவு ஆழத்துல கூட பல வகையான உயிரினங்கள் இருக்கிறத பார்த்து விஞ்ஞானிகள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
உதாரணத்துக்கு எட்டாயிரம் மீட்டர் ஆழத்துல வாழும் ஹேடல் ஸ்னெயில் ஃபிஷ் மற்றும் பதினோராயிரம் மீட்டர் ஆழத்துல வாழும் ஆம்பிஃபோர்ட்ஸ் போன்ற உயிரினங்கள் இருந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இது போல கடலின் இந்த பகுதியில பல உயிரினங்கள் இருந்தது. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, சாதாரண விலங்குகள் வாழ முடியாத இந்த ஆழத்துல இந்த உயிரினங்கள் மட்டும் எப்படி இவ்வளவு அழுத்தத்தை தாங்கிக்கிட்டு வாழுது? சூரிய ஒளி இல்லாம இதெல்லாம் எப்படி உயிர் வாழுது? இதோட உணவு என்ன? மத்த பிளானட்ஸ்ல உள்ள ஏலியன் லைஃபுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க தான் NASA ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டபிள்யூ ஹெச் ஓ ஐங்கிற அமைப்புடன் சேர்ந்து நெரியஸ்ங்கிற ரோபோவை ஹேடல் ஜோனுக்கு அனுப்பியது. நான் முன்னாடி சொன்னதை போல கடலின் மிக ஆழமான பகுதியில அழுத்தம் அதிகமா இருந்ததுனால சுமார் பத்தாயிரம் மீட்டர் ஆழத்தை எட்டியப்போ நெரியஸ் ரோபோ நசுங்கி வெடிச்சது. NASA ஆர்பியஸ்ங்கிற ரெண்டாவது ரோபோவை டபிள்யூ ஹெச் ஓ ஐ அமைப்புடன் சேர்ந்து உருவாக்கியது. இந்த ரோபோவின் உதவியுடன் அதீத அழுத்தத்தோடு சூரிய ஒளி இல்லாம வாழும் விசித்திரமான இந்த ஆழ்கடல் உயிரினங்களை பத்தி புது உண்மைகள் அறிவியலுக்கு தெரிய வந்தது. நம்ம பூமியில முதல் முதல்ல லைஃப் கடலின் ஆழமான இருண்ட பகுதியிலிருந்து தான் உருவானதுன்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த உண்மை நாசாவின் கருத்துக்கு ஒரு பெரிய சான்றாகும். NASA விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி நம்மளை போன்ற உயிர்கள் எந்த சூழலிலும் உருவாவதற்கு மூணு அடிப்படை விஷயங்கள் தேவைன்னு சொல்றாங்க. அது முதலாவதா நீர், ரெண்டாவதா எனர்ஜி அல்லது ஹீட், மூன்றாவதா கெமிக்கல்ஸ் அல்லது மினரல்ஸ். இன்றும் பூமியில உள்ள ஒவ்வொரு உயிரினமும் எனர்ஜிக்காக சூரியனை சார்ந்துள்ளது. ஆனா சூரிய ஒளி போக முடியாத ஆழ்கடல்ல நீரின் வெப்பநிலை ஜீரோல இருக்கிற இடத்துல வாழும் உயிரினங்கள் இந்த கருத்தை மாற்றியது. லைஃப் உருவாக சூரிய ஒளி அவசியம் இல்லைங்கிற கருத்தும் மாறியது. நம்ம பூமியின் உள்ளே உள்ள அவுட்டர் கோர் மற்றும் மேண்டில் பகுதிகள் குழம்பு நிலையில இருக்கும். மேண்டில் மற்றும் கிரஸ்ட் சந்திக்கும் பகுதியிலிருந்து தான் எரிமலை குழம்பு, அதாவது மேக்மா, வால்கனோஸ்ல இருந்து வெளியே வருதுன்னு நம்ம ஜியாகிரபி புக்ஸ்ல படிச்சிருப்போம். நாசாவின் ஆர்பியஸ் ரோபோ கடலின் ஆழமான பகுதிகளில் இது போன்ற பல ஹைட்ரோதெர்மல் வென்ஸை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த வென்ஸ் மூலம் பூமியின் கோர்ல இருந்து ஹீட் எனர்ஜி மற்றும் மினரல்ஸ் கடல் தளத்தை வந்து அடையுது. கடலுக்கு அடியில நீரின் வெப்பநிலை எப்பவும் ஜீரோக்கு பக்கத்துல இருக்கும். ஆனா இந்த ஹைட்ரோதெர்மல் வென்ஸுக்கு பக்கத்துல முன்னூறு முதல் நானூறு டிகிரி செல்சியஸ் வரை அதிக வெப்பத்துடன் இருக்கும். சூரிய ஒளி இல்லாத இடத்துல இந்த ஊற்றுகள் தரும் ஹீட் அண்ட் கெமிக்கல் எனர்ஜியை வச்சு பாக்டீரியாஸ் உருவாகுது. இதுவே பூமியில முதல் லைஃப் உருவான இடமாக விஞ்ஞானிகள் நம்புறாங்க. மேலும் ஆழ்கடல்ல இருக்கிற அழுத்தம் ஒரு சின்ன ஸ்கொயர் இன்ச் இடத்துல சுமார் ஆறு முதல் எட்டு டன் எடை அழுத்தத்தை கொண்டது. இந்த அழுத்தத்தை தாங்க ஆழ்கடல் உயிரினங்களின் உடம்புல பைசோலைட்டுங்கிற ஒரு ஸ்பெஷல் மாலிக்யூல் இந்த உயிரினங்களோட செல்களை நசுங்காம பாதுகாக்குது. பூமியின் மேற்பரப்புல உள்ள தாவரங்களுக்கு உணவு உற்பத்திக்கு போட்டோசிந்தசிஸ் எப்படி முக்கிய ஆதாரமாக இருக்குதோ அது போல கடலின் ஆழத்துல சூரிய ஒளி வராத இடத்துல உணவு உற்பத்திக்கு கீமோசிந்தசிஸ் ஒரு முக்கிய ஆதாரமாக இருந்து வருது. இந்த ஹைட்ரோதெர்மல் வென்ஸ்ல இருந்து வர hydrogen, sulphide, methane, iron, nickel போன்ற கெமிக்கல்ஸை வச்சு இங்க இருக்கிற சின்ன சின்ன பாக்டீரியாஸ் தங்களுக்கு தேவையான எனர்ஜியை உருவாக்கிக்குது.
சூரிய ஒளியே படாத ஆழ்கடல்ல இந்த பாக்டீரியாஸ் தான் உண்மையான உற்பத்தியாளர்கள். இது சில கெமிக்கல் ரியாக்ஷன் மூலம் அதோட உடம்புல ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸை உருவாக்கி இங்க இருக்கும் உயிரினங்களுக்கு உணவாகின்றது. இங்க இருக்கிற உயிரினங்கள் பெரும்பாலும் கடல் மேல இருந்து கீழே விழும் மெரைன் ஸ்னோங்கிற இறந்த உயிரினங்களின் எச்சங்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழுகின்றன. இவ்வளவு கடினமான சூழலிலும் லைஃப் செழித்து வளர்வதை பார்த்த பிறகுதான் ஜூபிட்டரின் நிலவான யூரோப்பாவிலும் இது போல Alien life இருக்கலாம்னு NASA தீவிரமா தேட தொடங்கினாங்க. சரி, இப்போ NASA விண்வெளியில தேடும் Alien life ஆராய்ச்சியை பத்தி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நாசாவின் கலீலியோங்கிற விண்கலம் ஜூபிட்டர் கிரகத்தின் நிலவான யூரோப்பாவுக்கு ரொம்ப பக்கத்துல, அதாவது வெறும் இருநூறு கிலோமீட்டர் உயரத்துல பறந்து போகும்போது அங்க ஒரு ஆச்சரியமான விஷயத்தை அது கவனிச்சது. யூரோப்பாவின் மேல் பரப்புல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் ஆயிரக்கணக்கான கேலன் தண்ணீர் விண்வெளியில நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் உயரத்துக்கு விசிறி அடிச்சுக்கிட்டு இருந்தது. இதை பார்த்து ஆச்சரியமான விஞ்ஞானிகள் யூரோப்பாவை பத்தின தீவிர ஆராய்ச்சியில இறங்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஒரு அதிர வைக்கும் விஷயம் தெரிஞ்சது. யூரோப்பா நம்ம நிலவை விட சின்னதுதான் மற்றும் அதோட மேற்பரப்பு மைனஸ் நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை கொண்டுள்ளது. ஆனா அதோட மேற்பரப்புல இருந்து கீழே இருபது கிலோமீட்டர் திக்கான பனிக்கட்டிக்கு அடியில ஒரு பிரம்மாண்டமான கடல் ஒளிஞ்சிருக்கிறது தெரிய வந்தது. சுமார் நூறு கிலோமீட்டர் ஆழம் கொண்ட இந்த உப்புநீர் கடல்ல உள்ள தண்ணீரின் அளவு நம்ம பூமியில உள்ள எல்லா பெருங்கடல்களையும் ஒன்னு சேர்த்தா வரும் தண்ணீரை விட ரெண்டு மடங்கு அதிகம். அதாவது இந்த ஒரு சின்ன நிலவுக்குள்ள பூமிக்கு சவால் விடும் வகையில ஒரு பெரிய கடல் இருக்கு. இது ஏதோ ஒரு Science ஃபிக்ஷன் படத்துல வர கதைன்னு நினைக்காதீங்க. இதுக்கு ஆதாரமா பல விஷயங்களை விஞ்ஞானிகள் முன்வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹபிள் டெலஸ்கோப் யூரோப்பாவை படம் எடுத்தப்போ அதோட மேற்பரப்புல இருந்து பிரம்மாண்டமான நீர் ஊற்றுகள் விண்வெளியில விசிறி அடிப்பது உறுதியானது. எல்லாம் சரி, இந்த நிலவுல எப்படி கடல் உறைஞ்சு போகாம இருக்குன்னு நீங்க கேட்கலாம். பூமியில நிலவின் கிராவிட்டினால அலைகள் உருவாவது போல ஜூபிட்டரின் வலுவான கிராவிட்டி யூரோப்பாவை தொடர்ந்து இழுத்து அழுத்துவதை போன்ற அழுத்தத்தை கொடுக்குது. இதை தான் டைடல் பிளெக்சிங்னு கூப்பிடுவாங்க. இதன் காரணமா யூரோப்பாவின் உள்பகுதியில பயங்கர வெப்பம் உருவாகுது. இந்த வெப்பம் தான் அங்க உள்ள கடலை உறைஞ்சு போகாம தண்ணீராவே வச்சிருக்கு. சில நேரங்கள்ல யூரோப்பாவின் மேல உள்ள பனி அடுக்குல பெரிய விரிசல்கள் ஏற்படும். அந்த விரிசல்கள் வழியா அடியில இருக்கும் தண்ணீர் பயங்கர பிரஷர்னால பல நூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு விண்வெளியில தூக்கி அடிக்கப்படுது. இதோட வேகம் எந்த அளவுக்கு இருக்கும்னா வெறும் எட்டு நிமிஷத்துல யூரோப்பா விண்வெளியில விசிறி அடிக்கிற தண்ணீரை வச்சு ஒரு முழு ஒலிம்பிக் நீச்சல் குளத்தையே நிரப்பலாம்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. உயிர்கள் உருவாக முக்கியமான ஆதாரம் தண்ணீர்னு நான் முன்னாடி உங்களுக்கு சொன்னது நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அது யூரோப்பாவுல எக்கச்சக்கமாகவே இருக்கு. அடுத்தது உயிர் வாழ தேவையானது வெப்பம். ஜூபிட்டரின் கிராவிட்டி உண்டாக்கும் அழுத்தமும் யூரோப்பாக்குள்ள இன்னும் சூடா இயங்கிக்கிட்டு இருக்கும் ஆக்டிவ் கோரும் அந்த வெப்பத்தை தருது. நம்ம பூமியின் ஆழ்கடல்ல எப்படி ஹைட்ரோதெர்மல் வென்ஸ் வழியா ஹீட்டும் மினரல்ஸும் வெளியாகுதோ அது போல யூரோப்பாவிலும் கடலுக்கடியில ஹைட்ரோதெர்மல் வென்ஸ் இருக்கலாம். அங்க மினரல்ஸ் வெளியாகிறதுனால லைஃப் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு நம்பப்படுது. லைஃப் உருவாக தேவையான கார்பன், சல்ஃபர், ஹைட்ரோஜன், ஆக்சிஜன் ஆகிய அனைத்தும் யூரோப்பாவிலும் இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் எடுத்த இன்ஃப்ராரெட் புகைப்படங்கள்ல யூரோப்பாவின் மேற்பரப்புல அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு இருப்பதை உறுதி செஞ்சுள்ளது. இது கூடவே அங்க ஹைட்ரஜன் பெராக்சைடு இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் அங்க பனிக்கட்டிக்கு அடியில ஏதோ ஒரு லைஃப் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை நமக்கு காட்டுவதாக விஞ்ஞானிகள் நம்புறாங்க. யூரோப்பாவின் மேற்பரப்புல ஆக்சிஜன் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாசாவின் ஜூனோ விண்கலம் ஆய்வுக்காக விண்வெளிக்கு ஏவப்பட்டது. இது யூரோப்பாவை ஆய்வு செஞ்சப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சது. யூரோப்பாவின் பனி அடுக்கு மேல விண்வெளி கதிர்வீச்சு படுறதுனால அங்க ஆக்சிஜன் உருவாகுது. சமீபத்திய கணக்கீடுகளின்படி யூரோப்பாவுல ஒவ்வொரு நிமிஷமும் சுமார் பன்னெண்டு கிலோ ஆக்சிஜன் உற்பத்தி ஆகுது. இது ஒரு நாளைக்கு சுமார் ஒரு மில்லியன் மக்கள் சுவாசிக்க போதுமானது. இந்த ஆக்சிஜன் யூரோப்பாவின் பனிப்பாறைக்கு அடியில இருக்கும் கடலுக்கு போனா அங்க உயிரினங்கள் வாழ்வதற்கு சாதகமான சூழல் உருவாகும்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. ஆனா பனிக்கட்டிக்கு அடியில உயிர் வாழ முடியுமான்னு நீங்க யோசிக்கலாம். நிச்சயமா முடியும். ஏன்னா பூமியிலேயே அண்டார்டிகா போன்ற கடும் குளிரான பகுதியிலையும் சூரிய ஒளியே படாத மெரியானா ட்ரெஞ்ச் போன்ற ஆழ்கடலிலும் உயிரினங்கள் வாழ்றத நம்ம பார்த்திருக்கிறோம். லைஃப் எல்லா இடத்துலயும் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதுபோல யூரோப்பாவுல லைஃப் இல்லாம இருக்கிறதுக்கு வேற எதுவும் காரணங்கள் இருக்க முடியாது. இந்த மர்மங்களை உடைக்க தான் NASA ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் அன்று யூரோப்பா கிளிப்பருங்கிற விண்கலத்தை விண்ணில் ஏவியது. இது யூரோப்பா நிலவுல நேரடியா தரையிறங்காது. மாறாக ஜூபிட்டரை சுத்தியபடி யூரோப்பாவை மிக நெருக்கமாக ஆய்வு செய்யும். சுமார் ஆறு டன் எடையுள்ள இந்த விண்கலம் முன்னூறு கோடி கிலோமீட்டர் பயணிக்கும். இவ்வளவு தூரம் போக அதிக எரிபொருள் தேவைப்படும். ஆனா அதிக எரிபொருளை ஏற்றினா ஆய்வு கருவிகளை ஏத்திக்கிட்டு போக முடியாது. இதனால எரிபொருளை சேமிக்க முதல்ல இந்த விண்கலம் பூமியை சுத்தி வந்து வேகத்தை எடுக்கும். இதன் பிறகு செவ்வாய் கிரகத்தை நோக்கி சென்று அதோட கிராவிட்டியை பயன்படுத்தி ஒரு ஸ்லிங் ஷாட் போல தன்னுடைய வேகத்தை பல மடங்கு அதிகரிக்கும். மார்ஸை கடந்த பிறகு மீண்டும் பூமியை நோக்கி வந்து பூமியின் கிராவிட்டியை பயன்படுத்தி இன்னொரு ஸ்லிங் ஷாட் முறையில அசூர வேகத்தை எடுத்து நேரா ஜூபிட்டரை நோக்கி போகும். இது கிட்டத்தட்ட நம்ம சந்திரயான் த்ரீ எப்படி ஸ்லிங் ஷாட் முறையை பயன்படுத்தி நிலவுக்கு போனதோ அது போல. தற்போது இந்த விண்கலத்தோட வேகம் சுமார் முப்பதாயிரம் கிலோமீட்டர் பெர் அவர். இந்த முழு பயணத்தை முடிக்க ஆறு ஆண்டுகள் எடுக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு போல இது ஜூபிட்டரின் சுற்றுப்பாதையை அடையும். இவ்வளவு பெரிய தூரத்தை கடக்க இந்த விண்கலம் எவ்வளவு ரேடியேஷன்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ், விண்வெளி குப்பைகள் போன்ற தடைகளை எதிர்கொள்ளும்னு யோசிச்சு பாருங்க. ஜூபிட்டரின் சுற்றுப்பாதையை அடைஞ்ச பிறகு யூரோப்பா கிளிப்பர் ஜூபிட்டரை சுமார் நாற்பத்தொன்பது முறை சுத்தி வரும். ஒவ்வொரு முறையும் அது யூரோப்பாவுக்கு ரொம்ப பக்கத்துல வரும். சில நேரத்துல வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வரைக்கும் வரும். ஜூபிட்டர் சூரியன்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனால இங்க சூரிய ஒளி ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனாலேயே இந்த விண்கலத்துல மின்சாரத்தை உருவாக்க NASA வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சோலார் பேனல்ஸை பொருத்தியிருக்காங்க. இதுல இருக்கும் மேம்பட்ட ரேடார் சிஸ்டம் யூரோப்பாவின் இருபது கிலோமீட்டர் தடியான பனிக்கட்டியை கடந்து அதுக்கு அடியில இருக்கும் கடல் எவ்வளவு ஆழமானதுன்னு துல்லியமா ரேடார் சிக்னல்ஸ் மூலம் அளவெடுக்கும். அதே போல இதுல இருக்கும் தெர்மல் ஸ்கேனிங் யூரோப்பாவுல எந்த இடத்துல பனி மெல்லியதாக இருக்கு, எங்க வெப்பம் அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிக்கும். இது எதிர்காலத்துல ஒரு விண்கலத்தை இங்க தரையிறக்க இது ரொம்ப உதவியா இருக்கும். கூடுதலா இந்த விண்கலம் யூரோப்பா வழியா பறக்கும் போது அங்க இருந்து விசிறி அடிக்கும் நீர் ஊற்றுகளை இந்த விண்கலம் சேகரிக்கும். இதுல ஏதாச்சும் பாக்டீரியாஸ் இல்ல லைஃப் இருக்கான்னு சோதிக்கும். இந்த ஆராய்ச்சியின் அப்போ யூரோப்பா கிளிப்பர் விண்கலம் யூரோப்பாவுல எங்கேயுமே தரையிறங்காது. இது நாலு வருஷத்துக்கு தொடர்ந்து யூரோப்பாவை பத்தின விரிவான தகவல்களை சேகரிக்கும். ஜூபிட்டர்ல இன்னொரு நிலவான கேனிமேட் நம்ம சோலார் சிஸ்டம்லயே இருக்கும் மிகப்பெரிய நிலவாகும். இந்த நிலவிலையும் கடல் இருக்கு. ஆனா இதுல இருக்கும் பனி அடுக்கின் திக்னஸ் சுமார் நூத்தி அறுபது கிலோமீட்டர். இவ்வளவு பெரிய திக்னஸை தாண்டி உள்ள இருக்கும் கடலை ஆய்வு செய்யறது இப்போதைக்கு ரொம்ப கஷ்டம். அதனாலதான் NASA பனி குறைவா இருக்கும் யூரோப்பாவை தேர்ந்தெடுத்திருக்கு. யூரோப்பாவுல பனி எங்க மெலிசா இருக்குன்னு NASA ஏன் தேடுறாங்கன்னா அப்பதான் எதிர்காலத்துல அங்க விண்கலங்களை பத்திரமா தரையிறக்க முடியும். நாசாவோட அடுத்த பிளான் என்னன்னா கிரையோபாட்னு சொல்லப்படுற ஒரு ரோபோவை யூரோப்பாவுக்கு அனுப்புவதுதான். இது நாசாவோட Deep sea Mission திட்டத்தோடு ஒரு முக்கிய பகுதி. இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருவேளை நாசாவின் யூரோப்பா கிளிப்பர் மிஷின் வெற்றி அடைஞ்சா அது அனுப்பும் தகவல்கள்ல உயிர் இருப்பதற்கான அறிகுறிகள் தெரிஞ்சா நாசாவின் அடுத்த அதிரடி திட்டம் தொடங்கும். அதுதான் கிரையோபாட் மிஷின். யூரோப்பாவின் மேற்பரப்புல NASA இந்த கிரையோபாட் ரோபோவை தரையிறக்கும். இந்த கிரையோபாட் ரோபோ அணுசக்தினால இயங்கும். இது வெளியிடும் வெப்பம் யூரோப்பாவின் இருபது கிலோமீட்டர் திக்கான பனிக்கட்டிய மெழுகுவர்த்தி போல உருக்கி உள்ள போகும். அந்த அடர்ந்த பனிக்கு அடியில இருக்கும் மர்மமான கடலை இறங்கி அங்க ஏதேனும் உயிரினங்கள் இருக்குதான்னு தேடும். மேலும் இது இந்த இருபது கிலோமீட்டர் திக்கான பனிக்கட்டிக்கு அடியில இருந்து பூமிக்கு சிக்னல்ஸ் அனுப்பும். பூமியில உள்ள மெரியானா ட்ரென்ச் போன்ற ஆழ்கடல் பகுதிகள் எவ்வளவு பயங்கரமானதுன்னு நமக்கு தெரியும். அங்க வெளிச்சம் கிடையாது, பிரஷர் பயங்கர அதிகம், வெப்பநிலையும் ரொம்ப குறைவு. இவ்வளவு பெரிய ஆழத்துல இருந்து பூமிக்கு சிக்னல்ஸ் அனுப்புவதுங்கிறது மிகப்பெரிய சவால். இதுக்காக தான் NASA ஆர்பியஸ் போன்ற ரோபோக்களை பயன்படுத்தி பூமியின் ஆழ்கடல்ல ஆராய்ச்சி செய்யறாங்க. எவ்வளவு அழுத்தத்தை இந்த ரோபோக்கள் தாங்கும் மற்றும் அங்க உயிரினங்கள் எப்படி வாழுகின்றதுன்னு புரிஞ்சுக்கிட்டா அதை அப்படியே யூரோப்பாவிலும் பயன்படுத்தலாம். இதுக்காக தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே NASA இந்த தீப்சி மிஷினை செஞ்சுக்கிட்டு வருது. எதிர்காலத்துல யூரோப்பாவின் கடல்ல ஒரு சின்ன நுண்ணுயிரை கண்டுபிடிச்சா கூட அது மனித வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். இந்த பிரபஞ்சத்துல நம்ம தனியாள் இல்லைன்னும் நம்மளை தாண்டி இன்னும் பல உயிர்கள் இருக்கணும் அது நிரூபிக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். யூரோப்பாவின் பெருங்கடல்ல லைஃப் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம்.
இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.